நெஞ்சிரு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. நெஞ்சிரு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு
வில்லு வண்டி செஞ்சு தரேன்.
செதி சொன்ன மன்னவருதான் எனக்கு, செதி சொன்ன மன்னவருதான். சொந்தங்களின் நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
யாரு போதும்?
நீ பேசினால் என் சோலையில் என்றென்றும் வாசம், காதல் நிலா என்று வாசல் வரும். அந்த நாள்
வந்துதான் நெஞ்சில் சுவாசம் வரும்.
மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான்
தந்ததம்மா புல்லரிப்பு.
அடி ஆசை.
ஓடுகிற தண்ணீர
சந்தனத்தை
சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானுக்கு ஓலை ஒண்ணு நான் எழுதி
ஓட விட்டேன் தண்ணியில
சேர்ந்துச்சோ சேரலையோ
செவத்த மச்சான் கைகளிலே.
எடுக்கையிலே
என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
ஒரு கொஞ்சம் எடுங்க அவங்க பாட்டு.
ஓடி வந்தா பாராதோ ஒரு கையில ஓடி வந்தால் ஆகாதோ ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா தேடித்தா வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி தேடித்தா வந்திருக்க தெரியலையே முன்னாடி பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
நித்த நித்த நெல்லு சோறு
நெய் மணக்கும் கத்தரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா? என்
நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து இழுக்குதையா.
துர்கா வச்ச மீன் குழம்பு இழுக்குதையா? ஏங்க, அது பிரான் குழம்பு.
மீன் குழம்பு வச்சு நீ சாப்பிட்டியா இல்லையா?
மூணு முழம் மல்லிகைப்பூ.
நல்லா இருந்துச்சு.
மூணு முழம்
மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணா பாக்குறது, முட்டை கண்ணு மல்லிகைப்பூ உன்னை முட்டை சொல்லி கூப்பிடுது. நான் காவலுக்கு மட்டும் இல்லடி, கட்டிலுக்கும் கெட்டிக்காரண்டி, சொல்ல சொல்லி தரண்டி.
உன் நான் Darling, darling, darling.
நீங்க என்ன இவ்வளவு நேரம் யோசிச்சீங்கன்னா அந்த அண்ணன் எப்படி
என்ன டைப் பண்ணிட்டீங்களா இல்லையா?
டைப் பண்ணிட்டேன்.
ஆ, ஓகே.
அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்க வீட்ல
ஷாலினி டைப் பண்ணிருக்காங்க, கண்டுபிடிங்க.
மண்டை சொல்லிடுறாரு. இவ என்ன
என்னத்த போட்டு தொலைஞ்சிருக்கா?
அவளுக்கு தெரிஞ்ச ஒரே பாட்டு என்னடா கண்மணி தான்.
இப்ப வேற பாட்டு
இப்ப வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலவேவா
ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிட்டோம்.
அடிக்கடி பாட்டு இங்கடா பாட்டம் சாரி.
போச்சு, அதே போட்டு குச்சி போ.
உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் சொல்லுங்க. சொல்லிட்டாங்களா?
அஸ்வினால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி விட்டுருக்கான்.
அவனால என்ன பண்ண
பண்ண முடியுமோ அதை சிறப்பா பண்ணி விட்டேன்.
உண்மையை சொல்லணும்டா, நீ இப்ப டைப் பண்ணிருக்கிறது எனக்கு தெரியாது உண்மையிலே. உனக்கு தெரிஞ்ச ஒரே பாட்டு கண்மணி அன்போட காதல் என்ன, அது தவிர வேற எதுவும் தெரியாது எனக்கு. ஏழு வருஷமா உனக்கு தெரியும் அது வரைக்கும்.
ஏதாவது ஏதாவது ஒரு பாட்டு உங்களுக்குள்ள ஒரு லவ் பாட்டு. அடுத்த
ரூ- ரூபி அக்காவோட ரியாக்ஷன் மட்டும் பாருங்க.
ராஜா, ஆ, ரூபி நீ ஒரு பாட்டு ஆரம்பி, நீ முடிக்கிறதுல அவ பாடணும். அவ முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பாப்பா பாடணும்.
நீங்க போட்டு விட்டுருங்க. நாங்க அப்படிதான் முதல்ல ஆரம்பிச்சோம். உங்களை யார் பாட சொன்னா?
ஆ? அது பாட்டு நல்லா இருந்துச்சு,
சரி ராஜா, நீ சொல்லுங்க, இந்த கேம் முடிச்சிருவோம்.
நான் சொல்றேன்.
ஏய், நான் ஒரு
பாட்டு கேட்டுக்கோங்க, பாட்டு கேட்டுக்கோங்க.
பாட்டு கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க மறுபடியும்.
சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க.
நம்ம கல்யாணம் ஆகும்போது நீங்க ரிங்டோன் வச்சிருந்தீங்களா, அதுதான் நமக்கு பிடிச்ச பாட்டு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பாட்டு தான்.
அதான் தெரியல. யாரும் வேண்டாம் சொல்றேன். ஆமா ஆமா ஆமா.
நல்லா இருந்துச்சு. ஆமா.
ஏய் இந்தாங்க.
ஆனா அந்த பாட்டு தெரியல.
இப்ப சொல்றியா இல்லையா? இப்ப சண்டை நமக்கு வருது.
சண்டை பாரு.
ஆ?
யோசிக்கிறேன்.
நான் இருக்கிறேன்.
ஒரு நிலா, ஒரு புள்ளி, ஒரு ஆசை.
போடு, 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 போடு.
இருங்க, அவன்
யோசிக்கட்டும்.
ஜவுன் யோசிக்கணும்ல ஜம்முன்னு.
ஆ, யோசி யோசி. பிளாக்ல வேற நாங்க போடணும், அதான் நல்லதா.
ஆமா.
கிண்டல் அடிச்சீங்கன்னா
எல்லாம் பாப்பாங்கப்பா, நல்ல கவிதையா இருக்கணும். கமெண்ட்ல கழுவி ஊத்துற மாதிரி இருக்கக்கூடாது.
சரி ஓகே. ஆ ஏய் என்னடா தலையை சரி பண்ற, மீசை சரி பண்ற சொல்ல மாட்டேங்கிறா.
இருக்கா யோசிக்கிறதுக்கு தாங்க ஒண்ணா புடிக்கிட்டு இருக்கிறேன்.
பண்ற மாதிரி.
அதை வச்சு ரொம்ப பிளர் ஆகுது.
ஏய், எல்லா ஆம்பளை பையனுக்குமே லவ் பண்ணும்போது கவிதை ஈஸியா வரும். கல்யாணம் முடிச்சா வர்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
இல்ல கவிதை ப்ராப்பரா ரெடி பண்ணிட்டேன்.
எத்தனை message அனுப்பிச்சிருப்போம் நைட்டு?
தெரியல.
நீ சொல்லு, நாங்க அரேஞ்ச் பண்ணிக்கிறோம்.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் நானே. ஒரே செகண்ட் பண்ணிருங்க, டைம் கொடுங்களேன் ப்ளீஸ்.
முடிஞ்சிருச்சு.
ஏன் அஸ்வின் அழுகுற?
ஒரு நிமிஷம் டைம்
யோசிக்கட்டும், யோசிக்கட்டும், யோசிக்கட்டும். அமைதியா இருங்க. அமைதியா இருங்க.
அசின மனசுல இருந்து வரணும்.
சாரு, நேரா
நறுக்கணும்னு யோசிச்சு வச்சிருக்கேன். டைம் மட்டும் பண்ணிக்கிறேன் ப்ளீஸ்.
நீ ஒரு முறுக்கு, நான் ஒரு முறுக்கு.
உனக்கு எப்படி?
Ruby, take it.
ஏய் ச- ஒரு இருங்க,
ஏன் எக்ஸாம் போறவங்க கூட இவ்வளவு ப்ரிப்பேர் ஆக மாட்டேன்டா.
சரி, இருக்கட்டும், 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 இருக்கட்டும். யோசிக்கட்டும்.
ஃபர்ஸ்ட் டைம் என்னமோ லவ் சொல்ற மாதிரியே ரெடி ஆயிட்டு இருக்கான்.
பரவாயில்ல, அதானே வேணும்.
காலை தூக்கி முத்தம் முத்தத்தை கொடுத்து லவ் யூன்னு சொல்லிட்டா விழுந்துருவாடா.
எங்க என் மேலயா?
கீழே விழுந்துரும்.
ஒரே இடத்துல.
யோசிச்சிட்டியா
இல்ல தனியா சொல்லும்போது கூட ஏதாவது ஒண்ணு கலாய்ச்சி சிரிச்சு சொல்லிடுவேன். கேமரா முன்னாடி உங்க முன்னாடி எல்லாம் சொல்லும்போது ரொம்ப சரி ஓகே.
சும்மா சொல்லுங்க.
வெக்க வெக்கமா வருது.
அடியே
ஐயோ வெக்க வெக்கமா.
ஏய், இருங்க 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 இருங்க. ஆ சொல்றா அஸ்வின்.
எனக்கு வாங்கி கொடு ஒரு பீரு.
ஏய், அண்ணா, இருங்க, அவனை சொல்ல விடுங்க.
அப்புறம் நடக்கிறத பாரு.
நான் போக போறேன். ஏய், சொல்லு.
இல்ல, அடியே சாரு.
இங்க பாரு.
எனக்கு வாங்கி கொடு ஒரு பீரு, அப்புறம் நடக்கிறத பாரு.
எனக்கு பிடிக்காத மோரு.
வெக்க வேற கர்மம் இல்ல.
அவங்கதான் படம் சொன்னாங்க.
ஏய், அவரே ப்ரிப்பேர் ஆகி சொல்ல வராரு. நீ அதாவது கலாய்ச்சா
கேட்கணும்ல. ஆ.
சட்டை பட்டுல தான் போட்டுக்கிட்டு வரோம்.
ஆமா, decent
love propose.
சொல்லுடா.
Love propose. இங்க இருக்கு யாரும் பார்க்காத ஒரு அதிசயத்தை நான் கண்டேன் உன்னுடன்.
எவ்வளவு நீட்டா போய்கிட்டு இருக்கு. எப்பயா பார்த்த?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவன் சொல்லட்டும், கேட்கலாம், சொல்லட்டும். ஆ, சொல்லட்டும். ஏங்க, அமைதியா இருங்க.
இல்ல, அன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு கொக்கரக்கோல தூவுச்சு.
ஏய், இல்ல இல்ல, அவர் சொல்லி முடியட்டும், அப்புறம் கலாய்க்கலாம்.
ப்ளீஸ் ப்ளீஸ், எல்லாம் அமைதியா இருங்க. சொல்லட்டும்.
யோசிச்சு வச்சு அஞ்சாவது இருந்தா பேசாம இருங்க. அப்புறம் யோசிச்சு வரும்ல உங்க ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தருக்கு.
சரி, எல்லாம் சைலண்டா இருங்க. ஆ, சைலண்டா இருங்க, பேசட்டும்.
இங்கிருக்கும் யாரும் கண்டிராத ஒரு ஒரு ரகசியத்தை நான் கண்டேன். ஒரு அதிசயத்தை கண்டேன்.
அதிசயம்
ஆ.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
உன்னுடன் நடந்து சென்ற ஒரு பாதையில் அன்று எல்லாரும் சொன்னார்கள் இன்னைக்கு அமாவாசை என்று. ஆனால் நான் மட்டும் கண்டேன் ஒரு நிலவை.
என்ன நிலவ?
நீ என் மனைவியின் முகத்தை.
ஓ.
ஃபர்ஸ்ட் சொல்றேன்.
கண்ணே கலக்கிடுச்சு.
இல்ல.
நீ அதை மூடிட்டு நல்லா உட்கார்ந்து கேளு.
இங்கு யாரும் கண்டிடாத ஒரு அதிசயத்தை நான் கண்டேன்.
ஆ, ஆ, ஆ,
சென்ற ஒரு
சாரு வந்து, ஆ, ஆ, ஆ,
அண்ணா, please
என்ன சொன்ன? ஏதோ நீ கமான் கமான் கூப்பிட்டே இருந்த மாதிரி, ஆ,
அவன் ஏதோ எமோஷனலா சொல்ல வந்தான்.
ஏய், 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 வாடா, வா, வா.
ஏ அஸ்வின் அழுதுட்டியா?
அந்த புள்ளை, ஏ, அந்த புள்ளை ஆர்வமா இருக்கு. ஏய், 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 ஆர்வமா இருக்கு.
சரி, அழுது அழுது சொல்றியா?
அவர் சொன்ன கதையை ஷார்ட்டா சொல்லிடவா?
ஆஹா, அவர் அவர்
நீயே சொல்லு, அழகா இருக்கு.
அவரே சொல்லட்டும்.
சரி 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 சரி.
ஆ, ஏய், ஏய், சாரு திரும்ப திரும்ப. அந்த புள்ள நல்லா ஆர்வமா இருக்கு. அந்த பிள்ளைக்காண்டி அமைதியா இருங்க. ஆ, நீ நீ
ப்ளீஸ் அமைதியா இருங்க.
அந்த பிள்ளை ஆசைப்படுது.
ஏய் Please நான் சொல்றேன்.
Once more. இங்கு யாரும் கண்டிராத ஒரு அதிசயத்தை நான் கண்டேன்.
அன்னைக்கு
உன்னுடன் நடந்து சென்ற அந்த பாதையில் அனைவரும் சொன்னார்கள் இன்று அமாவாசை என்று. ஆனால் நான் நிலவை கண்டேன் உன் முகத்தில், நீ ஒரு பௌர்ணமி என்று.
ஒரே நிமிஷம் இரு. இதுக்கு அர்த்தம் சொல்லு நீ.
இல்ல.
அப்படி திரும்ப.
இல்ல, இருக்கட்டும். இத இத நீ இத நீ எந்த புக்ல படிச்ச? உண்மையை சொல்லு.
முன்னாடி தாங்க உட்கார்ந்து கஷ்டப்பட்டு
உண்மை இல்ல, கூகுள்ல பாத்தியா இல்ல புக்ல படிச்சியா? இதே க- இல்ல இல்ல இதே கவிதையை பிரணிகா கிட்ட நேத்து ஒருத்தன் சொன்னேன்.
ஆமா.
நிலவே என் அமாவாசை அன்று பௌர்ணமியாக உன் முகத்தை பார்த்தேன், I love you.
ஆமா, நீ நிஜமா நான் வீடியோ காட்டுறேன், நான் வீடியோ காட்டுறேன், நான் வீடியோ காட்டுறேன்.
அந்த வீடியோ பாத்துருக்க நீ.
சரி, விடு விடு. ஆமா, இப்ப எல்லாமே காப்பி சொல்லுவோம். அது ரெண்டாவது விஷயம்.
இன்னும் இருக்கா?
இல்ல, அது ரொம்ப நாள் முன்னாடி பார்த்தது.
இல்ல ஏன் போய் போய், அதுக்கு அர்த்தம் புரியுமா உனக்கு?
ஏய், கஷ்டப்பட்டு சொல்லிட்டாங்க.
அதுக்கு அர்த்தம் சொல்லு.
நீங்க கூட சொல்ல மாட்டீங்க.
ஆமாப்பா.
மாமியா தான்
இல்ல இல்ல, நான் அதுக்கு அர்த்தம் தான் கேட்கறேன் அந்த பிள்ளைகிட்ட. உனக்கு என்ன உனக்கு என்ன புரிஞ்சுச்சு சொல்லு. அவர் என்ன சொன்னாரு?
இது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு அதிசயத்தை பார்த்தேன். எல்லாருமே சொன்னாங்க அம்மாவாசைன்னு சொல்லிட்டு.
எல்லாருமே சொன்னாங்க அன்னைக்கு.
அம்மாவாசை என்ன?
ஆனா அன்னைக்கு காலண்டரை பார்த்தா அன்னைக்கு பௌர்ணமி அதானே?
இங்க பாரு, அதுக்கு என்ன அர்த்தம் நான் சொல்றேன். அதாவது நம்ம சேர்ந்து நடந்து போன கா ப- பாதையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் எல்லாம் கூடி சேர்ந்து நம்மள வந்து ஒரு இருட்டு மாதிரி பார்த்தாங்க.
ஆனா இவன் கூடத்தை சொல்றாரு பாரு.
சொல்லுங்க. ஏய், சொல்லுங்க. இல்ல இல்ல,
நான் கூட யோசிக்கல.
உண்மையில உண்மையிலே அதான். சொல்றேன் கேளு.
சொல்லு சொல்லு.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு வாழ்க்கையில கடந்து போறோம்டா, அதுல வந்து
தேவையில்லாம கவிதை சொல்லிட்டு யோசிப்பியா வந்து.
அசிங்கப்படுறோம், கொஞ்சம் முன்னேறி வர முடியலையா? அந்த அதெல்லாம் கடந்து போகும்போது எல்லா பேரும் நீங்க என்னத்தெல்லாம் வாழ்ந்து காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இருட்டாக்குறாங்க. ஆனா ஓ மேல நம்பிக்கை இருக்கு, நம்ம ஜெயிச்சு காமிப்போம், நீ துணையா வர்ற அப்படின்னு சொல்றதுதான் பௌர்ணமி. அதுதான் அந்த அர்த்தம்.
ஆனா நான் கூட அப்படி யோசிக்கலையே பாத்தியா? ஆனா
ஆனா எனக்கு ஒண்ணு புரிஞ்சுச்சு என்னன்னா, வேணான்னு சொல்லி சில பேர் சொல்லியும் தடுத்து நான் வந்து உன்னைய லவ் பண்ணேன், அதனால அது மூலியமா நம்ம முன்னேறணும், அந்த மாதிரி தானே நீ எடுத்து வச்ச.
அவர் வந்து
இதோட மெயின் காரணம் என்னன்னா, நிறைய பேர் வந்து
ஆ, அந்த விஷயத்தை தான் அவ எடுத்து வச்சியா, நாங்க நான் நோட் பண்ணேன்.
நிறைய பேர் வந்து நாங்களே உங்களை பாலங்களத்துல தள்ளி விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது பாலங்கிணறு இல்ல,
ஆ, இது வந்து நல்ல கிணறு தான் நீ காமிச்சே அப்படின்னு, அதுதான் அர்த்தம்.
அதுதான் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வரும். அதுதான் வாழ்க்கை.
அது அடுத்தவங்க நம்மள சொன்னதை நம்ம நல்ல நல்லபடியா போய்க்கிருக்கோன்றதான் அவ எடுத்து வச்சியா.
இருட்டுனாலே அது ஒரு பாதை தான்.
அந்த பிள்ளை பேரு இம்ப்ரெஸ்லாம் இல்ல, பேரு
பேன் தேடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்த சீட்டு. ஏய், ஏய், அடுத்த சீட்டு.
இப்படி பேன் தேடிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்த சீட்டு, அடுத்த
அடுத்த சீட்டு, அடுத்த சீட்டு, அடுத்த சீட்டு.
ஓகேல முடிஞ்சிச்சு.
ஆ, நீ சொல்லு. நான், நான், நான்.
மருந்து மாற ஒரு வார்த்தை இல்லை கூற எதுவோ ஓர் மோகம் என்னுள்ளே என்னுள்ளே
ஏய், நல்லா இருக்குல்ல? பொண்டாட்டி பாடுறது பயங்கரமா சரி.
என் எண்ணம் போகும் தூரம். அப்புறம் அது சொல்றேன். கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும் நாடெங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம் மெய் சிலிர்க்கும்.
நான் கவர்.
Super super.
Nice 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 nice.
Very good, very good, very good, very good.
ஆனா நீங்க பாடின பாட்டுக்கு மாம்சம் மெய் மறந்து
அவர் வேற ஒரு பாட்டுக்கு போயிட்டாப்ல.
அது கண்ண மூடி வேற ராகத்து போயிட்டாப்ல.
இருக்கா இருக்கா இருக்கா.
ஏய், இப்படி ஏதாவது மொ- மொ- இந்த மாதிரி போட்டு
ஐய், எந்த பாட்டு வேணா நான் போடுவேன்.
எங்க வீட்டுக்கார பாட்டே தெரியுது.
அக்கா ஏதாவது சாமி பாட்டு போடு. பண்ணாத பாட்டு அந்த பாட்டு.
செல்லாத்தா.
Done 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 done.
நான் அடுத்த அடுத்த ஆட்டம் வச்சுக்கலாம், இந்த ஆட்டம் வேணாம்.
நல்லா இருக்குல்ல?
இந்த பாட்டுக்கு நீங்க
இந்த பாட்டு நீங்க அழுதுகிட்டே
இந்த விளையாட்டுல வச்சுக்கூடாது.
இந்த பாட்டு நீங்க அழுதுகிட்டே ரியாக்ஷன்
பாட்டையாச்சும் வைய.
வைக்கிறேன். த்ரீ
அழுதுகிட்டே ரியாக்ஷன். அக்கா அக்கா. அப்படியே பண்ணுங்க.
அழுதுட்டுலாம் பண்ண மாட்டேன்.
அழுதுகிட்டே பண்ணும். இந்த பாட்டுக்கு அழுதுகிட்டே பண்ணும்.
ப்ளீஸ் அஸ்வின்.
டேர்னா டேர்.
அஸ்வின், கம்முனு இரு அஸ்வின்.
டேர்னா டேர். அழுதுகிட்டே பண்ணும். அழுகுற மாதிரி. இந்த பாட்டுக்கு நீங்க அழுதுகிட்டே பண்ணும். சிரிக்க கூடாது.
சிரிக்க கூடாது. First three two three two one three two one.
சிரிக்க கூடாது.
அக்கா, த்ரீ டூ ஒன்.
அழுதுகிட்டே.
சிரிக்க கூடாது.
அழுகுறாங்க தேம்பி தேம்பி.
ஏய், எப்படி அழுதுட்டு பாட முடியும்?
ஏய்.
நீ நானும் நேரத்துல அப்படிங்கிறா. போடா, ப்ளீஸ் அஸ்வின், நீ நாலு நார்மலா போடு. நார்மலா
சரி விடுங்க, சரி விடு அஸ்வின். நார்மலா பண்ணுங்க.
இந்த பாட்டு போடு.
அங்க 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 கேமரா உங்களுக்கு கேமரா.
ஆ, நார்மலா எப்படி பண்ணுங்க அந்த மாதிரி.
நாதத்தின் ராகத்துல நான் பாட்டு
இளமட்ட வேணியில நானும் தொட்டேன். வயண்டி கொஞ்சம் வயண்டி தயண்டி ஒண்ணு தயண்டி.
வெட்கத்தா விட்டு விட்டா நல்ல மனசத்தான் பிடிப்பீங்களே.
நீ வெக்கத்தை விட்டு விட்டா நானும் சொர்க்கத்தை தட்டுடுவேன்.
ராக்கோழி கூவையில என் ராசாத்தி நானும் வரேன்.
விடுங்க விடுங்க விடுங்க. ஏய்.
ஆ, அப்படியே black.
அடுத்த வருஷம் அறுபதாம் கல்யாணம் வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க.
நானே கேட்டுட்டீங்க.